கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயிலேருந்து வந்துட்டுருக்கோம். என் பேர் சுரேஷ், ஒய்ஃப் பேர் சுஜி, குழந்தை பேர் மித்ரேஷ். எங்களுக்கு 4 வருஷமாக எங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். இங்கே வந்து பார்க்க ட்ரீட்மெண்ட் எடுத்து எங்களுக்கு அது சக்ஸஸ் ஆகலை. அப்புறம் அம்மா வந்து பார்த்தோம். அம்மா வந்து பார்க்கும்போது சொன்னாங்க, நான் ஒரு மருந்து தரேன், அந்த மருந்தை நீங்கள் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ட்ரீட்மெண்ட் எடுங்க, கண்டிப்பாக அடுத்த இதிலே உங்களுக்கு குழந்தை செட் ஆயிரும்னு சொன்னாங்க. அது மாதிரி இங்கே வந்தோம். இங்கே ஒரு மருந்து கொடுத்தாங்க, தொப்புள் கொடி மருந்துன்னு அம்மா ஒரு மருந்து கொடுத்தாங்க. அந்த மருந்து சாப்பிட்டு அடுத்த இதில் பீரியட்ஸ் வரல. எங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டும் எடுத்திருந்து அம்மா சொன்ன வழிகாட்டுதல் படி எங்களுக்கு வந்து அந்த தொப்புள் கொடி மருந்து மூலமாக வந்து எங்களுக்கு அடுத்த மாதமே குழந்தை தனிச்சிருச்சு. இப்போ குழந்தை வந்து 1 வருஷம் 3 மாதம் ஆச்சு. இப்போ குழந்தைக்காண்டி வந்து மணி நேர்த்தி கடன் வச்சுருந்தோம், அதை வாங்கி இப்போ கொண்டு வந்துருக்கோம்.
இது உண்மைதானா?
கண்டிப்பாக இது உண்மைதான்.
சில பேர் என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் வந்து ஃபேக்கு, இந்த அம்மா எங்கே ஒரு மக்களுக்கு நல்லதை பண்ண போகிறாங்க, இதெல்லாம் சும்மா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. இது உண்மையா பொய்யான்னு அனுபவிச்ச உங்களுக்கு தான் தெரியும். அதனால தான் விளக்கமாக கேட்குறோம்.
கிடையாது. இது நாங்களாட்டு தான் முடிவு எடுத்தது, நாங்களாக தான் அந்த கோயிலுக்கு வந்தது, யாரும் சொல்லி எதுவும் பண்ணலை.
உங்களுக்கு கோயிலுக்கு வர வழியில் ஏதாவது டிஃப்ரென்ஸ், ஏதாவது தொந்தரவுகள் இருக்கா? பொதுமக்கள் ஏதாவது இடையூறு தராங்களா? இல்லை யாராவது உங்களுக்கு ஏதாவது இடைஞ்சல் கொடுக்குறாங்களா?
எதுவும் இல்லை.
எதுவும் இல்லை.
எதுவும் இல்லை.
நீங்கள் இந்த இடத்துக்கு வந்து சந்தோஷமாக இருக்கீங்களா?
கண்டிப்பாக இருக்கும்.
உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரிஞ்சிருக்கு.
கண்டிப்பாக மாற்றம்.
உங்கள் கையில் ஒரு குழந்தை இருக்கு.
குழந்தை இருக்கு.
மா எழுத்துல பேர் வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
கரெக்ட். ஏன்னா இந்த இடத்துல வரன் வாங்கின அத்தனை குழந்தைங்களுக்குமே மா எழுத்துல தான் அமையும். ஏன்னா மதுரை காளியம்மன் தான் தலை விருட்சம். அவங்களுடைய பிள்ளை தான் நான் மதுரா. அந்த மாதிரி மா எழுத்துல தான் எல்லாத்துக்குமே அந்த பேரை வைப்பேன். இந்த குழந்தைக்கு மா எழுத்துல தான் பேர் அமைஞ்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது போல் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் அற்புதங்கள் நடக்கிறது. நான் இல்லை, என்னை யாரும் நம்ப வேணாம், மதுரகாளி அம்மாவை நம்புங்க. கண்டிப்பாக இந்த இறைவடி எல்லாமே இந்த புகழ் எல்லாம் இந்த அம்மனுக்கே போய் சேரட்டும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது போல் மக்களுக்கு நல்ல நல்ல விஷயங்களை நடக்கணும், அருள்வாக்கில் நடத்தி சொல்லணும், நடத்தி கொடுக்கணும்னு மதுரகாளியம்மனை பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். ரொம்ப நன்றி.